ஜெபத்தை குறித்த ஒரு சில முக்கிய குறிப்புகளை பார்த்துட்டு இந்த பரமண்டல ஜெபத்தில் நமக்கு தெரியாத விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். ஜெபம் என்பது நாம் தேவனோடு பேசுவது, தேவனும் நம்மோடு பேசுவது. பலவானை முந்தி கட்டுவதும் நம்மை நாமே திருத்தி திருந்திக் கொள்வதும் ஜெபம். தரிசனங்களையோ தீர்க்க தரிசனங்களையோ பெற்றுக்கொள்வது ஜெபம். நம்முடைய தேவைகளை சொல்வதும் மற்றவர்களுக்காக திறப்பிலே நிற்பதும் ஜெபம். காலத்தையும் நேரத்தையும் சேர்த்து வைக்கும் ஒரே வழி ஜெபத்தில் தான் இருக்கிறது. எதற்கும் கலங்காதே பதறாதே நிலைமையை தருவது ஜெபம். நாம் துப்புரவாகி தேவனோடு ஒப்புரவாவது ஜெபம். நம்மால், மனிதர்களால், அதிகாரிகளால், பிரபுக்களால், ஏன் ராஜாக்களால் முடியாதை முழங்காலால் முடிய செய்வது ஜெபம். பெற்றுக்கொள்வேன் என்றும் பதில் வாங்குவேன் என்றும் ஒரு நிச்சயம் இருப்பதுதான் ஜெபம். மறிக்கும் வரையில் தேவனிடத்திலே பேசி பேசி பதில் வாங்குவதுதான் ஜெபம். ஜெபிக்கிறவனும் துதிக்கிறவனும் தோற்கவே மாட்டான். நம் குடும்பத்துடைய எதிர்காலம் என்ன என்பதை ஜெபிக்கும் போதுதான் நமக்கு தெரியும். ஜெபத்தில் வரத்தை, வாக்குத்தத்தத்தை, வல்லமைகளை பெற்றுக்கொள்ளலாம். வல்லமையை பெற வேண்டுமானால் ஜெபத்தில் இருக்க வேண்டும். தனித்திருந்தால் ஜெபத்தில் இருக்கணும். ஜெபம் பிதாவினால் விடுக்கப்பட்ட ஒரு அழைப்பு. என்னை நோக்கி கூப்பிடு, முறையிடு, பெற்றுக்கொள் என்பதே ஆகும். கூப்பிடு, முறையிடு, பெற்றுக்கொள் என்பதே ஜெபம். அந்த அழைப்பிற்கு செவி கொடுத்து அவரை சந்திக்க செல்வதுதான் ஜெபம். ஜெபம் என்பது ஆண்டவருடன் நாம் கொள்ளும் ஒரு ஐக்கியம். ஜெபம் என்பது தேவனிடத்தில் கேட்பது மட்டுமல்ல, தேவனோடு சேர்ந்து சாத்தானை எதிர்ப்பதுதான் ஜெபம். ஜெபம் என்பது சாதாரணமானது அல்ல, அது ஒரு அபிஷேகம். ஜெபத்தில் அவருடன் நேசம் வளர்க்க நேரம் கொடுக்க வேண்டும். ஜெபம் தேவனுடைய உதவிக்காக மட்டுமல்ல, தேவனுடைய உறவை தக்க வைத்துக் கொள்வதும் ஜெபம் வேண்டும். ஜெபம் தேவனை அல்ல, ஜெபிக்கிறவனை மாற்றும். ஜெபிக்கும் போது வேத வசனத்தை கொண்டுதான் ஜெபிக்கணும். இப்ப யாக்கோபு என்ன சொல்லி ஜெபிக்கிறாரு? உனக்கு நன்மை செய்வேன் என்று சொல்லி இருக்கிற கர்த்தாவே, எனக்கு நன்மை செய்வேன் என்று சொல்லி இருக்கிற கர்த்தாவே அப்படின்னு யாக்கோபு ஜெபித்து பெற்றுக்கொள்கிறத பார்க்கலாம். அதே போல இயேசு பிசாசு எப்படி ஜெயித்தாரு? எழுதி இருக்கிறதே, எழுதி இருக்கிறதே, எழுதி இருக்கிறதே. அப்ப ஜெபத்திலே வேத வார்த்தைகள் முக்கியமாக நமக்கு வேண்டும். பெரும்பாலும் ஜெபத்திலே பாவம், வியாதி, வறுமை, இந்த மூணு தான். பாவத்தை மன்னிக்க தேவன் வியாதிகளை சுகமாக்க விரும்புகிறார். தேவன் நம்முடைய பாவத்தை மன்னிக்கவும் வியாதிகளை சுகமாக்கவும் விரும்புகிறார். அவர் அதற்காக எடுத்து வைக்கக்கூடிய முதல் படிநிலை நமக்காக ஜெபம், ஒரு அழைப்பு. சரிங்களா? பிதாவை பற்றிய ஒரு பரந்து விரிந்த மனநிலையோடு ஜெபத்திலே அமர வேண்டும்.